அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் இரண்டரை வயது குழந்தைக்கு சிகிச்சை மறுக்கப்பட்டதாக புகார். புளோக் பஞ்சாயத்து உறுப்பினரான கே கிருஷ்ணமூர்த்தியின் குழந்தைக்கு தான் சிகிச்சை கொடுக்க முடியாது என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். காய்ச்சல் பாதித்து அழைத்து வந்த குழந்தைக்கு சிகிச்சை தற்போது கொடுக்க முடியாது என்று மருத்துவர்கள் தெரிவித்ததாக கூறப்பட்டுள்ளது. மருத்துவமனைகள் சிகிச்சை கொடுப்பதற்கான ஒரு இடம் என்று கூறப்பட்டாலும் அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே சிகிச்சை கிடைக்கும். இல்லையென்றால் நோயாளியுடன் அதிகாலையில் செல்ல வேண்டும். அடிமாலி பிளாக் பஞ்சாயத்து மெம்பரான கே கிருஷ்ணமூர்த்தி தன்னுடைய இரண்டரை வயது குழந்தையை காலை சிகிச்சைக்கு அடிமாலி தாலுகா மருத்துவமனை அழைத்து வந்துள்ளார். காய்ச்சல் பாதித்த குழந்தையை குழந்தைகள் நல மருத்துவரிடம் அழைத்து சென்றுள்ளார். ஆனால் குழந்தைக்கு சிகிச்சை கொடுக்க முடியாது என்று மருத்துவர் கூறியதாக கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார். இரண்டு குழந்தைகள் நல மருத்துவரின் சேவை அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் உள்ள போதும் குழந்தைக்கு சிகிச்சை மறுக்கப்பட்டுள்ளது.
എൻ്റെ രണ്ടര വയസ്സുള്ള ഒരു കൊച്ച്, എൻ്റെ കൊച്ചിനെ ഞാൻ പീഡിയാട്രീഷ്യനെ കാണിക്കാൻ വേണ്ടി താലൂക്ക് ആശുപത്രിയിൽ വന്നു. പീഡിയാട്രീഷ്യൻ ഒ പിയിൽ ഇല്ലാത്തതുകൊണ്ട് കാഷ്വാലിറ്റിയിലാണ് പീഡിയാട്രീഷ്യൻ കാണുന്നത്. പീഡിയാട്രീഷ്യനെ കാണിക്കാൻ വേണ്ടി ചെന്ന് കഴിഞ്ഞപ്പോൾ പീഡിയാട്രീഷ്യൻ പറഞ്ഞത് കൊച്ചിനെ നോക്കൂലെന്നാണ് പറയണേ. ഇതുപോലെ സാധാരണക്കാർ ഏത് കുട്ടികൾ വന്നാലും ഇതേ അവസ്ഥയാണ് ആൾക്കാർ. ഇവിടെ പീഡിയാട്രീഷ്യൻ ഒ പിയിൽ കൊച്ചിന് വളരെ ചുമയും പനിയായിട്ട് കൂടിയിട്ടാണ് ഇവിടെ കൊണ്ടുവന്നത്. പക്ഷേ ഇവരെ നോക്കൂല. റാണി എന്ന് പറഞ്ഞ പീഡിയാട്രീഷ്യനാണ് ഈ നോക്കൂലാത്തത്. സൂപ്രണ്ടിനോട് വിളിച്ചു പറഞ്ഞു, മറ്റു ഡോക്ടർമാരോടൊക്കെ വിളിച്ചു പറഞ്ഞു. എൻ്റെ കൊച്ചിന് എന്തെങ്കിലും സംഭവിച്ചു കഴിഞ്ഞാൽ ഇവരാണ് ഉത്തരവാദികൾ എന്ന് മാത്രം പറയുകയാണ്. ഞാൻ ഇത് മുകളിലേക്ക് പരാതി നൽകും.
நோய் பாதித்து குழந்தைகளை மருத்துவமனைக்கு அழைத்து வரும் சாதாரண மக்களின் நிலையும் இதுதான். சம்பவம் மருத்துவமனை சூப்பரண்டிடம் தெரிவித்துள்ளதாக கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார். உயர் அதிகாரிகளுக்கும் இதை குறித்து புகார் கொடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அடிமாலி தாலுகா மருத்துவமனை வளர்ச்சி நிலையில் உள்ளதாக கூறும்போதும் ஒரு மக்கள் பிரதிநிதிக்கே இந்த நிலை ஏற்பட்டால் சாதாரண மக்களுக்கு என்ன நிலை என்றும் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். முன்பு ஆதிவாசி பெண்ணின் பிறந்த குழந்தை மரணமடைந்த சம்பவத்தை குறித்தும் அடிமாலி தாலுகா மருத்துவமனைக்கு எதிராக எதிர்ப்புகள் அதிகரித்திருந்தது. News bureau, Adimali.